வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Tamil Saritham சேனல். ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய நான் ஜன்னல் அருகே உட்கார்ந்திருக்கிறேன். ஆமாம், நான் ஜன்னல் அண்டைதான் உட்கார்ந்துருக்கேன். அதுக்கு என்னவாம்? உட்காரப்படாதோ? அப்படித்தான் உட்காருவேன். இன்னைக்கு நேத்திக்கா நான் இப்படி உட்கார்ந்துருக்கேன்? அடி அம்மா, எவ்வளவோ காலமா உட்கார்ந்துட்டு தான் இருக்கேன். இனிமேலும் உட்கார்ந்துட்டு தான் இருப்பேன். என்ன தப்பு? இல்லை, யாருக்கு என்ன நஷ்டம்? பெரிசா எப்போ பார்த்தாலும் இதையே ஒரு வழக்கா பேசின்னு இருக்கேளே, ஜன்னலண்டையே உட்கார்ந்துட்டு இருக்கா உட்கார்ந்துட்டு இருக்கான்னு. ஜன்னலண்டை உட்காரப்படாதோ? ஜன்னலண்டையே போகப்படாதோ? அப்படின்னா வீட்டுக்கு ஜன்னல்னு ஒன்று எதுக்காக வைக்கணுங்கிறேன். ஒன்னா இந்த வீட்டுக்கு 2 ஜன்னல் இருக்கு, பார்த்துக்கோங்க. தெருவில் நின்று பார்த்தா இந்த வீடு ரொம்ப லட்சணமா இருக்கோ இல்லையோ? அந்த லட்சணமே இந்த ஜன்னல் ரெண்டினாலே தான். ஜன்னல் இல்லைன்னா பார்க்க சகிக்குமோ? இந்த வீடு ரொம்ப பழசுதான். பழசுனாலும் பழசு, அறத பழசு. பழசானால் என்ன, அழகாகத்தானே இருக்கு. தாத்தாவோட தாத்தாவெல்லாம் இங்கேதான் பிறந்தாளாம். இப்போ இந்த வீட்டுக்கு 2 பக்கத்திலேயும் பெருசு பெருசா மாடி வீடு வந்துட்டது. 2 பெரியவா கையை பிடிச்சுண்டு ஒரு சின்ன குழந்தை நிக்கிற மாதிரி இந்த வீடு தான் குள்ளமா நடுவுல நின்னுண்டு இருக்கு. சின்ன வீடு, ஓட்டு வீடு. வீட்டுக்கு முன்னே 2 பக்கமும் திண்ணை, நடுவிலே வாசற்படி. 2 திண்ணைக்கும் நேராகவும் 2 ஜன்னல். இந்த வீடு 2 கண்ணையும் திறந்துண்டு தெருவை பாக்குற மாதிரி இருக்கும். இந்த 2 ஜன்னலும் இந்த வீட்டுக்கு 2 கண்ணு மாதிரி. ஜன்னல் வீட்டுக்கு கண்தானே? யார் சொன்னா அப்படி? யாரும் சொல்லல, எனக்கே அப்படி தோன்றது, நான் தான் சொல்றேன். வீட்டுக்கு ஜன்னல் எதுக்கு வச்சாலாம்? காத்து வர்றதுக்கு, வீடு தெருவை பாக்குறதுக்கு, வீட்டுல இருக்கிறவா மூச்சு விடுறதுக்கு, வீட்டுல இருக்கிறவா தெருவுல நடக்கிறது எல்லாம் பாக்குறதுக்கு. ஏன் பார்க்கணும்னா கேக்குறேள்? நன்னா கேட்டேள். ஏன் பார்க்கப்படாதுன்னு நான் கேட்கிறேன். அதுக்கு பதில் சொல்லுங்கோ. ஏன் மூச்சு விடணும், ஏன் காத்து வரணும்னு கூட கேட்பேளா? இதெல்லாம் என்ன கேள்வி? ஜன்னலே இல்லாம கட்டினா அதுக்கு வீடுனா பேரு? அது சமாதிடி அம்மா, சமாதி. காலமெல்லாம் இது ஒரு பேச்சா? ஜன்னலண்டை உட்காந்துட்டு இருக்கா, ஜன்னலண்டை உட்காந்துட்டு இருக்கான்னு கரிக்கிறேளே. எனக்கு ஜன்னலண்டை தான் சித்தை மூச்சு விட முடியறது. இந்த வீட்டுல வேற எங்கே போனாலும் மூச்சு முட்டுறது, புழுங்கிறது, உடம்பு தகிக்கிறது. இந்த வீட்டிலேயே, ஏன் இந்த லோகத்திலேயே இதை விட சுகமான இடம் கிடையாது. அடி அம்மா, இங்கேதான் என்னமா சிலு சில்லுன்னு காத்து வர்றது. நான் உட்கார்ந்துட்டு இருக்கேனே, இந்த ஜன்னல் கட்டை தான் என்னமா வழவழன்னு இருக்கு. சேப்பு கலர் சிமிட்டி பூசி இருக்கா. என்னதான் வெயில் நாளா இருந்தாலும் இது மட்டும் தொட்டா சில்லுன்னு இருக்கும். ஜன்னலுக்கு நேரா தெரியறதே ஒரு அரச மரம். எப்ப பார்த்தாலும் அது சலசலன்னு என்னமோ பேசிண்டே இருக்கு. இந்த ஜன்னல் கட்டையில ஏறி ஜம்முன்னு உட்கார்ந்துன்னு இந்த அரச மரத்தை பார்த்துட்டே இருந்தா நேரம் போறதே காலம் போறதே தெரியறதில்ல. அப்படித்தான் நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு நேத்திக்கா உட்கார்ந்துட்டு இருக்கேன். இதுல உட்கார்ந்துண்டா எனக்கு அது ஒரு பாந்தமாத்தான் இருக்கு.
ஜன்னலுக்கு ரெண்டு பக்கமும் இருக்கிற சுவத்துல ஒரு பக்கம் முதுக சாச்சுண்டு இன்னொரு பக்கம் ரெண்டு பாதத்தையும் பதிய வச்சு உதச்சுண்டா விண்ணுன்னு எனக்கு ரொம்ப கச்சிதமா இருக்கு. இது எனக்காகவே கட்டி வச்சிருக்கா. இது என்னோட ஜன்னல். நான் இந்த ஜன்னலோட நான் எனக்காக இதை கட்டி வச்சு இதுக்காக என்னை கட்டி வச்சிட்டா. யாரும் வைக்கல, நானே வச்சுண்டேன். எப்படி சொன்னாதான் என்னவாம் இப்போ? இந்த மாதிரி ஒரு பக்கம் சாஞ்சுண்டு இன்னொரு பக்கம் காலை உதச்சுண்டு உட்காரணும்னு எவ்வளவு காலம் பிரயாசைப்பட்டிருக்கேன் தெரியுமா நான்? அப்போவெல்லாம் எனக்கு காலே எட்டாது. கால் எட்டினா முதுகை சாச்சுக்க முடியாது. அப்பெல்லாம் ஜன்னல் கட்டையில ஏறி நின்னுண்டா எனக்கு உசரம் சரியா இருக்கும். எப்படி நிக்கணும் தெரியுமா? ரெண்டு கம்பிக்கு நடுவுல ஒரு காலை வச்சுக்கணும். வலது காலை வச்சுண்டா வலது கையால கம்பியை இழுத்து பிடிச்சுடணும். அப்புறம் இந்த பக்கமா இடது கையையும் இடது காலையும் நீளமா வீசி வீசி அரைவட்டமா சுத்தி சுத்தி ஆடணும். ரயில் போறதாம், வேக வேகமா போறதாம், தந்தி கம்பியெல்லாம் ஓடுறதாம். அப்புறம் கும்மாணம் வர்றதாம், தஞ்சாவூர்ல நிக்கிறதாம், மறுபடியும் போறதாம், திரும்பி இங்கேயே வந்துடுறதாம். அடி அம்மா, இந்த ஜன்னல் கட்டையில உட்கார்ந்துட்டே நான் எத்தனை பிரயாணம் பண்ணியிருக்கேன். காலையும் கையையும் வீசி வீசி செஞ்ச பிரயாணம், கண்ணையும் மனசையும் விரட்டி விரட்டி செஞ்ச பிரயாணம், ஆடாமல் அசங்காமல் செஞ்ச பிரயாணம், அழுதுண்டு செஞ்ச பிரயாணம், சிரிச்சுண்டு செஞ்ச பிரயாணம், ஆனந்தமான பிரயாணம், பிரயாணத்தின் அலுப்பே இல்லாமல் செஞ்ச பிரயாணம். ஜன்னலுக்கு பொருத்தமாக பொருந்தி உட்கார்ந்துண்டு நான் எவ்வளவு பிரயாணம் போயிருக்கேன். பிரயாணம் போன வாழையும் பார்த்திருக்கேன். எவ்வளவோ பேர் போறா, சும்மா போறவா, சுமந்துண்டு போறவா, தனியா போறவா, கூட்டமா போறவா, ஜோடியாய் போறவா. இந்த ஜன்னல் வழியாக முதல்ல யார் பார்த்திருப்பா? முதல்ல என்னத்தை பார்த்திருப்பா? யாரோ பார்த்திருப்பா, எதையோ பார்த்திருப்பா. நான் முதல்ல என்ன பார்த்தேன்? எனக்கு ஞாபகம் இருக்கிற முதல் நினைவே இந்த ஜன்னல் வழியா பார்த்ததுதான். என்னை பெத்தவளை நான் பார்த்த ஞாபகமே இல்லை, உயிரோடு பார்த்த ஞாபகம் இல்லை. எனக்கு ஞாபகம் இருக்கிற முதல் விஷயமே அதுதான். அம்மாவை தூக்கிண்டு போனாளே அதுதான். யார் யாரோ அழுதுண்டு வாசல் வரைக்கும் ஓடி வந்தாளே, அவ அழ அழ அவசர அவசரமா அம்மாவை தூக்கிண்டு 4 பேர் ஓடினாளே. நான் இந்த ஜன்னல் மேலே நின்னுண்டு ஜன்னல் வழியா பார்த்துட்டு இருந்தேனே. அதுக்கப்புறம் அந்த மாதிரி எத்தனையோ பார்த்திருக்கேன். சந்தடி இல்லாம தூக்கிண்டு திருதிருன்னு ஓடுவா. சில பேர் தாரை தப்பட்டை சங்கு எல்லாம் வச்சு தெருவை அமக்களப்படுத்திண்டு போவா. சில சமயத்துல அவ போனப்புறம் கூட தெருவெல்லாம் ரொம்ப நாழி ஊதுவத்தி மணக்கும். அதே மாதிரி கல்யாண ஊர்கோலமும் பார்த்திருக்கேன். அது ரொம்ப நன்னா இருக்கும். அது என்னமோ யாருக்கு கல்யாணம் நடந்தாலும் நமக்கு சந்தோஷமா இருக்கும். ஊர்கோலம் ஜன்னல் கிட்டே வர்றதுக்கு முன்னே ரொம்ப நாளைக்கு முன்னையே திடும் திடும்னு மேளம் கொட்டுற சத்தம் தூரத்துல கேட்க ஆரம்பிச்சிடும். அதுவும் கல்யாண மேள சத்தம்னா அது மட்டும் தனியா தெரிகிறது. அது வந்து போற வரைக்கும் நான் ஜன்னலை விட்டு நகரவே மாட்டேன். அந்த ஜன்னல் வழியா தெரிகிற தெரு, அதோ அந்த அரச மரத்தடி பிள்ளையார் தெரியறதே, அங்கே ஆரம்பிச்சு இந்த பக்கம் சிவானந்தம் வீடு வரைக்கும் தான் தெரியும்.
அதுவும் இந்த கோடிக்கும் அந்த கோடிக்கும் தலையை நன்னா சாச்சு சாச்சு பார்த்தால்தான் இந்த அளவுக்கு தெரியும். கல்யாண ஊர்வலம் வர்றச்சே அந்த லைட்டு தூக்கிண்டு வர்ற ஒருத்தன் முதல்ல அரச மரத்தடிக்கு வருவான். சில பேர் லைட்டை அங்கேயே இறக்கியும் வச்சிடுவான். 1000 தான் எலக்ட்ரிக் லைட் இருக்கட்டுமே, கல்யாணம்னா இந்த லைட்டு தான் வேண்டியிருக்கு. ஓன்னு பாய்லர் ஏறிற மாதிரி நாதசுர சப்தம் பக்கத்துல கேட்கும். அது என்னமோ கல்யாண நாதசுரத்தை கேட்டா மட்டும் வயத்துக்குள்ள என்னமோ குளு குளுங்கும். அப்புறம் நிறைய பெட்ரோமாக்ஸ் லைட் வரிசையா வந்துடும். உடம்பெல்லாம் வேர்த்து நனைய நனைய அந்த தவில்காரனும் நாதசுரக்காரனும் போட்டி போட்டுன்னு வாசிப்பா. எனக்கு ஒத்து உதர்வனை பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வரும். பல்வலிக்காரன் மாதிரி அவன் வாயில துணியை வச்சுட்டு நிப்பான். அதுக்கப்புறம் கல்யாண ஊர்கோலத்துக்காகவே செஞ்சு வச்ச மாதிரி ஒரு கார். அந்த காருக்கும் அன்னைக்கு கல்யாணம் மாலையெல்லாம் போட்டிருக்கும். அந்த காரில் யார் இருந்தாலும் இல்லாட்டாலும் வாண்டு படைகள் மட்டும் நிச்சயமா இருக்கும். சில சமயங்களில மாப்பிள்ளை மட்டும் தனியா, குழந்தைகள் உண்டு. அதாவது பெண் இல்லாமல் வருவார். சில சமயத்துல பெண்ணும் மாப்பிள்ளையும் ஜோடியா வருவா. பொண்ணு தலையை குனிஞ்சுட்டு இருக்கும். ஆனா மனசுக்குள்ள ஒரே சந்தோஷம்னு முகத்திலேயே தெரியும். எல்லா பொண்களும் தலையை குனிஞ்சுட்டு தான் இருக்கும். ஆனா என்னோட படிச்சாளே சுமதி, அவளுக்கு என்ன தைரியம்! ஊர்வலம் ஜன்னலண்டு வரும்போது என்னை பார்த்து சிரிச்சுண்டே கையை ஆட்டினாளே, எனக்கு வெக்கமாய் போயிடுத்து. எல்லாரும் திரும்பி என்ன வேற பாக்குறா. அப்போதான் நானும் பார்த்தேன். எல்லா ராத்து ஜன்னலிருந்தும் எல்லாரும் தான் பாக்குறா. ஆமா, என்னை மட்டும் பெருசா சொல்றாளே. கல்யாண ஊர்கோலம் வந்தா அவளும் தானே வேடிக்கை பாக்குறா. அவளுக்கு கல்யாண ஊர்கோலம் மட்டும்தான் வேடிக்கை. எனக்கு எல்லாமே வேடிக்கை. நான் பார்க்கத்தான் பார்ப்பேன். காலத்துக்கும் இது ஒரு வழக்கா, இது ஒரு பேச்சா? இந்த வீட்டிலேயே எத்தனையோ கல்யாணம் நடந்திருக்கு, எவ்வளவோ ஊர்கோலம் புறப்பட்டிருக்கு. நான் அதையெல்லாம் கூட இந்த ஜன்னல் வழியாத்தானே பார்த்திருக்கேன். எனக்கு தெரிஞ்ச இந்த ஆத்துல நடந்த முதல் கல்யாணம் அப்பாவோட கல்யாணம். ஆனா அதுக்கு ஏனோ ஊர்கோலம் இல்லை. சித்தி அப்ப ரொம்ப அழகா இருந்தா. அப்போல்லாம் எனக்கு அவளை கண்டா பயமே இல்லை. முத முதல்ல இந்த வாசல்ல ஜட்கா வண்டி வந்து நின்னு அதுல இருந்து சித்தி இறங்கினாளே, அப்போ நான் இந்த ஜன்னல் மேலே ஏறி நின்னுண்டு தான் பார்த்தேன். சித்தி ரொம்ப நன்னா இருந்தா. அப்புறம்தான் போக போக பாவம் சித்தி என்னமோ மாதிரி ஆயிட்டா. அவ அடிக்கடி அவ அம்மாத்துக்கு போயிடுவா. அவ ஊரு வைத்தீஸ்வரன் கோயில். சில சமயம் அப்பாவும் கூட போவார். ஆனா அநேகமா சித்தி மட்டும் தனியாத்தான் போவா, தனியாத்தான் வருவா. தனியாவா? பிரசவத்துக்காக போயிட்டு வர்றச்சே பிறந்த குழந்தையும் தூக்கிண்டு துணைக்கு பாட்டியும் அழைச்சுண்டு தான் வருவா. பாபு பிறந்தப்பவும் நானும் பிறந்தப்பவும் அந்த பாட்டி வந்தா. அப்புறம் வரல. ஒரு தடவை அவ செத்து போயிட்டான்னு அடிச்சு புரண்டு அழுதுண்டு சித்தி தான் போயிட்டு வந்தா. அப்புறமெல்லாம் சித்தி மட்டும் தனியாய் போய் குழந்தைய பெத்துன்னு வந்துடுவா. அப்பா, நான், மற்ற குழந்தைகள் எல்லாரும் இங்கேயே தான் இருப்போம். அப்பா தான் சமைப்பா.
நான் குழந்தைகளையெல்லாம் ஜன்னல்ல உக்காத்தி வச்சுண்டு விளையாண்டுட்டு இருப்பேன். குழந்தைகளுக்கெல்லாம் சாதம் ஊட்டுவேன். அப்பா எனக்கு சாதம் போடுவா. கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் நானே சமைக்க ஆரம்பிச்சேன். நான் சமைச்சு குழந்தைகளுக்கு போட்டு அப்பாவுக்கும் போட்டு எல்லாத்தையும் அழைச்சிண்டு ஸ்கூலுக்கு போயிடுவேன். சித்திக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போவா, வந்து கூடத்துல தூளியை கட்டிண்டு படுத்துடுவா. கொஞ்சம் எழுந்து கூடமாட ஒத்தாசை செஞ்சுண்டு வளைய வருவா. மறுபடியும் தலையை சுத்துறது, வாந்தி வர்றதுன்னு படுத்துடுவா. அதுக்கப்புறம் வைத்தீஸ்வரன் கோயில், ஜட்கா வண்டி, கூடத்தில் தூளியை கட்டிண்டு படுத்துடுவா. நான் 8ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தப்போ என்னை ஸ்கூல்ல விட்டு நிறுத்திட்டா. சித்தி தான் வேணாம்னுட்டா. அப்புறம் நாள் பூரா அடுக்களை வேலைதான். புகை, கறி, புழுக்கம். அடி அம்மா, முகத்தை தொடச்சுண்டு ஓடி வந்து சித்த இந்த ஜன்னலண்ட நின்னா எவ்வளவு சுகமா இருக்கும். அப்பாடி. அப்படி நிக்கிறச்சதான் ஒரு தடவை என்னோட படிச்சாளே சுமதி, அவ கல்யாண ஊர்கோலம் வந்தது. அவளுக்கு என்ன தைரியம், ஜன்னலண்டை வரச்ச என்னை பார்த்து சிரிச்சுண்டே கையை ஆட்டினாளே. எனக்கு வெக்கமா போயிடுத்து. நிஜமாவே எனக்கு வெக்கமா இருந்தது, அவமானமா இருந்தது. நான் 8வதோட நின்னுட்டேன். அவ அதுக்கும் மேல படிச்சா. 10வது பாஸ் பண்ணினா, பாட்டு கத்துண்டா, வீணை கத்துண்டா, கல்யாணமும் பண்ணிண்டா, ஊர்கோலம் வரா. இப்ப என்னை பார்த்து கையை ஆட்டுறா. எனக்கு வெக்கமா இருக்காதா? அவமானமா இருக்காதா? நான் என்ன பண்ண போறேன்? பாத்திரம் தேய்க்க வேண்டியது, தினம் ஒரு மூட்டை துணி துவைக்க வேண்டியது, அடுப்படியிலே உட்கார்ந்து நானும் வெந்துண்டே எதையாவது வேக வைக்க வேண்டியது. வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு சித்தி கொண்டு வந்து தந்திருக்காளே அரை டஜன் தம்பிகள், அதையெல்லாம் வளர்க்க வேண்டியது. இதுக்கு இடையிலே ஏதாவது கொஞ்சம் அவகாசம் கிடைச்சா ஜன்னலண்டை வந்து சித்தி மூச்சு விட வேண்டியது. வேறே நான் என்ன செய்ய போறேன்? சுமதி கையை ஆட்டினாளே, அன்னைக்கு சித்தி வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிருந்தா. அப்பாவும் நானும் மாத்திரம் தனியா இருந்தோம். பசங்களை கூட காணோம். என்னம்மா கண்ணெல்லாம் செவந்திருக்குன்னு அப்பா கேட்டார். வழக்கமா நான் அழும்போது யாராவது பார்த்துட்டா அம்மாவை நினைச்சுண்டேன்னு பொய் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு பேரே தாயில்லா பொண்ணு தானே, அதுல எனக்கு ஒரு சௌகரியம். ஆனா அன்னைக்கு நான் அப்படி சொல்லல. நம்ம அப்பா தானேன்னு கொஞ்சம் தைரியமா மனசை விட்டு கேட்டேன். அப்பா அப்பா, எனக்கு எப்போப்பா கல்யாணம் பண்ண போறேள் அப்படின்னு கேட்டேன். என்ன தப்பு அதிலே? எனக்கு இன்னைக்கும் இது ஒரு தப்புன்னு தோணவே இல்லை. ஆனா நான் கேட்டேனோ இல்லையோ, உடனே அப்பா முகம் மாறிடுத்து. என்னத்தையோ அசிங்கத்தை பார்க்கிற மாதிரி முகத்தை சுழிச்சுண்டு என்னை முறைச்சு பார்த்தார். நான் பயந்து நடுங்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் அப்பா முகத்தை பார்த்ததே இல்லை. செத்து போனப்புறம் கூட பார்க்கலை. நான் கேட்டேனே, அதுக்கு பதில் சொன்னாரோ மனுஷர். கோபம் வந்துட்டா போருமா? கோபம் இவருக்கு மட்டும்தான் வருமோ? எனக்கு வராதோ? கேட்டதுக்கு பதில் சொல்ல வக்கில்ல.
பெருசா பேசினா எல்லாரும். நான் அப்படி கேட்டிருக்கப்படாதாம், நான் மானங்கெட்டவளாம், எனக்கு கல்யாண பித்தாம், ஆம்பளை பைத்தியமாம், என்னென்னமோ அசிங்கம் அசிங்கமா பேசினா. எல்லாரும் கூடி கூடி பேசினா. எல்லாத்துக்கும் இந்த அப்பந்தான் காரணம். சித்தி வந்ததும் வராததுமா அவகிட்ட போய் இதை சொல்லி வச்சிருக்கார். எனக்கு வேணும், நன்னா வேணும், நம்ம அப்பாவாச்சேன்னு சொந்தமா நான் கேட்டேன் பாருங்கோ, அதுக்கு இதுவும் வேணும். இந்த மனுஷன் எனக்கா அப்பா, சித்திக்குன்னா ஆம்படையான். அதுக்கப்புறம் இவர்கிட்ட எனக்கு என்ன பேச்சு? இவர் முகத்தை என்ன பார்க்க வேண்டியிருக்கு? செத்தப்புறமும் நான் பார்க்கல. இப்ப நினைச்சு பார்த்தா கூட அவர் முகம் ஞாபகம் வரமாட்டேங்கிறதே. அப்படி என் மனசை வெறுக்க பண்ணிவிட்டா. என்னை கொஞ்சமாவா படுத்தி வச்சிருக்கா? அடி அம்மா, பொண்ணாய் பிறந்ததுக்கு எனக்கு ஒரு ஜன்மத்துக்கு இது போருமே போருமே. நான் ஜன்னலண்டை நின்னுண்டு யாரையோ பாக்குறேனாம். குளத்தங்கரை அரச மரத்தடி மேடையிலே யாரோ வந்து வந்து உட்கார்ந்துருக்கிறானாம். அவனை பாக்குறதுக்குத்தான் நான் போய் போய் நிக்கிறேனாம். அங்கே யாரும் இல்லை. அரச மரத்தடியில் தும்பிக்கையும் தொந்தியுமாய் ஒரு பிள்ளையார் தான் உட்கார்ந்திருக்கிறார். பிள்ளையாரை பார்த்துன்னு தான் நானும் உட்கார்ந்துட்டு இருக்கேன். பிள்ளையார் மாதிரி. அவர் தெய்வ பிள்ளையார், நான் மனுஷ பிள்ளையார். அவர் ஆம்பளை பிள்ளையார், நான் பொம்பளை பிள்ளையார். அப்புறம் அங்கே சில சமயத்துல நாய்கள் மேய்ஞ்சுன்னு நிற்கும், சண்டை போட்டுண்டு நிற்கும், விரட்டிண்டு திரியும், சரசமாடிண்டு விளையாடும், குரைக்கும், அழும், மனுஷா மாதிரி படுத்துண்டு தூங்கும். முன்னே ஒரு நாய் அந்த அரச மரத்தடி மேடையிலே அதோ ஒரு மூலை மாதிரி இருக்கே அங்கே குட்டி போட்டு வச்சிருந்தது. இதையெல்லாம் பார்த்துண்டு நான் உட்கார்ந்திருக்கேன். நேக்கு இதெல்லாம் பிடிக்கிறது, பார்க்கிறேன். யாருக்கு என்னவாம்? நான் ஜன்னலண்டே உட்கார்ந்திருக்கிறச்சே எனக்கு தெரியாம பூனை மாதிரி அடிமேல் அடி வச்சு வந்து என் முதுகு மேலே எக்கீண்டு பாப்பா சித்தி. தெருவிலே யாராவது போனா அவனுக்காகத்தான் நான் அங்கே வந்து நிக்கிறேன்னு நினைச்சுக்குவா. அரச மரத்தடியிலே எவனாவது ஒரு சோம்பேறி உட்கார்ந்து பீடி குடிச்சுட்டு இருப்பான். அவனை பார்த்துதான் நான் மயங்கி போறேன்னு இவன் நினைச்சுக்குவா. யாராவது இருந்தா அவனை பார்க்கிறேனாம், யாரும் இல்லைன்னா யாருக்காகவோ காத்துண்டு இருக்கேனாம். அப்படியெல்லாம் பேசிக்குவா. எனக்கு என்ன போச்சு? யார் வேணும்னாலும் எதை வேணும்னாலும் நினைச்சுண்டு போகட்டுமே. அவ அவா புத்தி, அவ அவா நினப்பு, அவ அவா குணம். யாரோ என்னை பார்க்கிறாளாம், பார்க்கட்டுமே, பார்த்தா என்னவாம்? ஜன்னலும் பார்க்கறதுக்குத்தான் இருக்கு. ஜன்னல்ங்கிறது உள்ளே இருக்கிறவா வெளியே பார்க்கறதுக்குத்தான். வெளியே இருக்கிறவா உள்ளே பார்த்தா அதுக்கு நான் என்ன செய்கிறது? நினைக்கிறது சரியா இருந்தார் பார்க்கறதுல ஒன்னும் தப்பே இல்லை. போக போக எனக்கு மனசுல பட்டது, யாரையோ நான் தேடிண்டு தான் இருக்கேனா? யார் அது? தேடினால் தப்பா? நான் தேடவே இல்லையே, சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன். தேடினாக்கா தேடினாக்கா தப்பா? நான் யாரை தேடுறேன்? நான் யாரை தேடுறேனோ அவனே வந்துட்டா ஜன்னல் வழியாவா நான் அவனோடு ஓடிப்போக முடியும்? இவாள்லாம் நினைக்கிறாளேன்னு நானும் விளையாட்டா ஒரு நாளைக்கு தேடி பார்த்தேன். எனக்கு ஒருத்தருமே தென்படல. பாவம்.
ஒவ்வொருத்தரும் அவாவா பாட்டுக்கு என்னவோ போறா வர்றா நிக்கிறா பேசுறா. என்னை ஒருத்தரும் பார்க்கல. இவாதான் தெருவிலை போறவன் வர்றவன் எல்லாரையும் என்னோட முடிச்சு போட்டுக்கிறா. சீ, எவ்வளவு அசிங்கமா நினைக்கிறா. இந்த சித்தி ஒரு நாள் என்னை என்னமோ அசிங்கமா கேட்டா. எனக்கு கோபம் வந்துட்டது. உனக்கு புத்தி அப்படித்தான், வருஷத்துக்கு ஒரு தடவை ஓடுறியே வைத்தீஸ்வரன் கோயிலுக்குன்னு என்னமோ நான் கேட்டுட்டேன். பின்ன என்ன, இவ மட்டும் என்னை கேட்கலாமோ? நான் தான் நிஜத்தை சொல்றேனே. எனக்கு மற்ற இடத்திலெல்லாம் மூச்சு முட்டுறது. இங்கே வந்து நின்னாதான் சித்தை மூச்சு விட முடியறதுன்னு. நான் தான் வெளியிலேயே போக முடியாது. வெளியே போற வாழையாவது பார்க்கப்படாதா? ஐயோ, அதை நினைக்கவே எனக்கு பயமா இருக்கு. ஒரு நாள் என் கழுத்தை பிடிச்சு அமுக்கின மாதிரி, ஒரு பானையில போட்டு என்னை திணிச்சு அடைச்ச மாதிரி, என்னை படுக்க வச்சு என் மேல பாறாங்கல்லை வச்சு அழுத்தின மாதிரி இந்த ஜன்னலை மூடிட்டா. நேக்கு கண்ணே குருடாயிடுத்து. அதை விட அவ என்னை கொன்னு இருக்கலாம். அலறி மோதி அடிச்சுண்டு அழுதிருக்கேன் பாருங்கோ. இன்னும் கொஞ்ச நாளி ஜன்னலை திறக்காம இருந்திருந்தா நான் நெஞ்சு வெடிச்சு செத்து போயிருப்பேன். அப்பா திறந்துட்டா. அன்னைக்கு இந்த ஜன்னல் கட்டையில ஏறி உட்கார்ந்தவதான். நான் ஏன் இறங்குறேன்? நான் அந்த பக்கம் போனா இந்த பக்கம் மூடிடுவாளே. ஜன்னலை திறந்து விட்டுட்டா அத்தோட போச்சா? திண்ணை நிறைய ஒரே வாண்டு படைகள். எனக்கு ஒன்றும் புரியல. என்னை எதுக்கு எல்லாரும் இப்படி வேடிக்கை பார்க்கறா? நானும் பொறுத்து பொறுத்து பார்த்து என்னால தாங்க முடியாம ஒரு நாள் விரட்டினேன். அடிக்கல வையல. என்ன ஏண்டா இப்படி எல்லாருமே படுத்துறேன்னு அழுதேன். அதை பார்த்து எல்லாரும் ஓன்னு சிரிக்கிறா. அப்பா வந்தார். நான் அவர் முகத்தை பார்க்கல. ஆனா எங்கேயோ பார்த்துண்டு அப்பான்னு அழுதேன். அவரும் எங்கேயோ பார்த்துண்டு பக்கத்துல வந்து நிக்கிறார்னு புரிஞ்சுது. அப்பா, நான் தெரியாம கேட்டுட்டேன். எனக்கு கல்யாணமே வேண்டாம். இந்த ஜன்னலண்டையே நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன், அது போரும்னு சொன்னேன். ஜன்னலை மட்டும் மூட வேண்டாம்னு சொல்லுங்கோன்னு கெஞ்சினேன். இனிமே நான் கல்யாணம் வேணும்னு கேட்கவே மாட்டேன். ஏதோ எல்லார் மாதிரியும் இருக்கணுங்கிற ஆசையில எனக்குத்தான் அம்மா கிடையாதே. அப்பா கிட்ட கேட்டா தப்பில்லைன்னு கேட்டுட்டேன். அதுக்காக என்னை இப்படி படுத்தி வைக்கிறேளே, ஜன்னலை மூட வேண்டாம்னு சொல்லுங்கோன்னு அழுதேன். உனக்கு ஜன்னல் தானே வேணும், ஜன்னலையே கட்டிண்டு அழுன்னு அப்பா சொன்னப்போ எனக்கு எவ்வளவு ஆறுதலா இருந்தது. அப்புறம் ஒரு நாள் வாடி என்னோட வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு வாசல்ல வண்டியை கொண்டு வந்து வச்சுட்டு அப்பாவும் சித்தியும் என்னை வேண்டி வேண்டி உருகி உருகி அழைச்சா. நானா போவேன்? முடியாதுன்னுட்டேன். ஜன்னல் கம்பியை இறுக்கமாக பிடிச்சிண்டு வரவே மாட்டேன்னுட்டேன். நேக்கு வைத்தீஸ்வரன் கோவிலும் வேண்டாம், இன்னொன்னும் வேண்டாம். எனக்கு என்னோட ஜன்னல் போரும். இங்கே இருந்தே நான் எல்லாத்தையும் பார்த்துக்குவேன். என்னை சித்த நிம்மதியா மூச்சு விட விட்டுட்டு நீங்கள்லாம் எங்கே வேணும்னாலும் போங்கோன்னு இருந்துட்டேன். எனக்கு இந்த ஜன்னலே போரும். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் என்னை சுத்தி ஒரே ஜன்னல், பெரிய பெரிய ஜன்னல், சுவரே இல்லாம ஜன்னல். ஐயையோ, இது கூண்டன்னா தெய்வமே, நேக்கு கூண்டு வேண்டாமே. நான் என்ன புலியா சிங்கமா? என்ன எதுக்கு கூண்டுல போட்டேள்? எப்படி போட்டேள்? ஏன் போட்டேள்? எப்ப போட்டு அடைச்சேள்? நான் என்னடி பண்ண?
அடி அம்மா, வெறும் ஜன்னல் மட்டும்தான் இருந்தது. அரச மரத்தை காணோம், அதுக்கு பின்னால இருக்கிற குளத்தை காணோம், சிவானந்தம் வீட்டை காணோம். கல்யாணமும் இல்லை, சாவும் இல்லை, வெறும் ஜன்னல். அதுவும் நம்பாத்த ஜன்னல் மாதிரி அழகா சின்னதா இல்ல, ஜன்னல் கட்டை இல்ல. ஒரு பக்கம் சாஞ்சுண்டு இன்னொரு பக்கம் காலை உதச்சுண்டு ஒன்னும் முடியாது. அப்படி ஒரு இடமா? அப்படி கூட ஒரு இடம் இருக்குமா? கூண்டு மாதிரி, குகை மாதிரி, ஜெயில் மாதிரி. ஒருவேளை அது பொய்யோ, கனவு கண்டிருப்பேனோ? நேக்கு ஒன்னும் தெளிவா சொல்ல தெரியல. விடுங்கோ, இப்பத்தான் ஜன்னல் அண்டையே மறுபடியும் இங்கேயே வந்துட்டேனே. ஒரு சமயம் உள்ளே ஜன்னல் வழியா ஒரு யானை வந்துட்டுது. சுவாமி ஊர்வலம் போறச்சே அந்த யானையை நான் பார்த்திருக்கேன். அதே யானை. அடியம்மா, எவ்வளவு பெரிய யானை! எவ்வளவு நைசா முதல்ல தும்பிக்கையை நீட்டி எந்தி என்னை கூப்பிடுற மாதிரி வந்து நின்னுது. அசஞ்சு அசஞ்சு ரெண்டு கம்பிக்கும் நடுவில் தும்பிக்கையை விட்டு என் கன்னத்துல சில்லுன்னு தொட்டப்போ நன்னாவும் இருந்தது, பயமாகவும் இருந்தது. ஜன்னல் கட்டையிலே உட்கார்ந்திருந்த நான் இறங்கி வந்து அறை நடுவில் நின்னுண்டேன். அந்த யானை நீளமா தும்பிக்கை முழுசையும் அறைக்குள்ள நீட்டிண்டு என்னை பிடிக்கிறதுக்கு துழாவறது. அப்புறம் அடி அம்மா, இந்த அதிசயத்தை பாருங்கோளேன். பார்க்கிற வரைக்கும் தான் அதிசயம். இப்ப ரொம்ப சர்வசாதாரணமா இருக்கு. அந்த யானையோட உடம்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தட்டையாகி ஒரு கருப்பு துணி மாதிரி, யானை உருவத்துக்கு ஒரு படுதாவில கத்தரிச்சு பெருசா தொங்க விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆடி ஆடி ஜன்னல் கம்பிக்கு நடுவே நுழைஞ்சு முழுக்க உள்ளே வந்துட்டுதே. நடு அறையிலே கூரையிலே முதுகு இடிக்கிற மாதிரி மறுபடியும் முன்னே மாதிரியே யானை அணுக்கிறதே. தும்பிக்கையாலே ஜில்லுன்னு என்னை தொடுறதே. அடி அம்மா, என்ன சுகமா இருக்கு, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. பயமாவே இல்லை, கொஞ்சம் கூட பயமே இல்லை. திடீர்னு சித்தி வந்துட்டாள்னா என்ன பண்றதுன்னு நினைச்ச உடனே தான் பயம் வந்துட்டது. போ போன்னு நான் யானையை விரட்டுறேன். அது என் கழுத்தை தும்பிக்கையால வளைச்சு பிடிச்சுண்டு என்னையும் வா வான்னு இழுக்கிறது. ஐயையோ, எவனோடையோ ஓடிட்டாள்னு பழி வருமேன்னு நினைக்கிறச்சே வயிற்றுல பகீர்ங்கிறது. சனியனே, ஏன் வந்த, என்னை எங்க இழுக்கிறேன்னு அந்த யானையோட நெத்தியில ரெண்டு கையாலையும் குத்துறேன். யானை என்னை தும்பிக்கையால வளைச்சு தூக்கிண்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்த மாதிரியே பின்னம் பக்கத்திலே துணி மாதிரி அலையலையா மிதந்துண்டு ஜன்னல் கம்பிக்குள்ள நுழைஞ்சு போயிண்டே இருக்கு. நான் ஜன்னலண்டே வந்ததும் ஜன்னலுக்கு பக்கத்துல நன்னா முதுகை சாச்சுண்டு ரெண்டு பாதத்தையும் எதிர் சுவத்துல உதச்சுண்டு குறுக்கா நாதாங்கி போட்ட மாதிரி உட்கார்ந்துட்டேன். யானை நுழைஞ்ச மாதிரி நான் நுழைய முடியுமா? பாவம், அந்த யானை வெளியில நின்னுண்டு பரிதாபமா பார்த்தது. என்ன பண்றது, நானும் தான் அப்படி பார்த்துட்டு இருக்கேன். எவ்வளவோ பேர் அப்படித்தான் பார்க்கிறா. அதுக்கு நான் என்ன பண்றது? அவாதான் என்ன பண்றது, பார்த்துட்டே இருக்க வேண்டியதுதான்.
அப்படியே என்னை பார்த்துண்டே அந்த யானை பின்னம் பக்கமாவே நடந்து போய் அரச மரத்தடியிலே பிள்ளையாரா மாறிடுத்து. அதிசயமா இருக்குல்ல? எனக்கு இது சர்வசாதாரணமா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி அடிக்கடி நடக்கிறது. ஆணை மட்டும்தான் வரும், நான் போறதில்லை. முடியுமா என்ன? இப்பெல்லாம் எனக்கு ஜன்னலண்டையே சாப்பாடு வந்துடுறது. எங்க பாபுவோட ஆம்படையாள் இருக்காளே குஞ்சு, தங்கம்னா தங்கம். எனக்கு அப்படி சிசுருஷை சேரா போங்கோ, நன்னா இருக்கணும். நானும் அவன் பொண்டாட்டியும் நெய்வேலியில இருக்கா. பாபு எங்கே இருக்கானோ அங்கேதான் நானும் இருப்பேன். அவனும் என்னை விடமாட்டான். இப்போ சித்தி இல்ல, அவ செத்து போய் ரொம்ப நாளாயிடுச்சு. புதுசு புதுசா பிறக்கறாளே அந்த மாதிரி மனுஷா பழசு பழசா செத்தும் போறா. நான் மாத்திரம் எப்பவும் ஜன்னலண்டையே உட்கார்ந்திருப்பேன், உட்கார்ந்துட்டே இருப்பேன். இந்த வீடெல்லாம் இடிஞ்சு போனாலும் இந்த ஜன்னல் மாத்திரம் இருக்கும். நான் இதில் சாஞ்சுண்டு காலை உதச்சுண்டு பார்த்துட்டே இருப்பேன். லோகத்தை ஜன்னலாலே பார்த்தா பிரயாணம் போற மாதிரி நன்னா இருக்கும். இந்த பிரயாணம் நன்னா இருக்கு. இந்த வீடு ஒரு ரயில் மாதிரி ஓடிண்டே இருக்கு. ரயில் பெட்டி மாதிரி இந்த அரை ஜன்னல்ல உட்காந்துண்டு பார்த்துட்டே நான் பிரயாணம் போறேன். எல்லாம் ஓடுறது. மனுஷா, மரம், வீடு, பிள்ளையார், தெரு, நாய், சொந்தக்கார மனுஷா, அந்நிய மனுஷா, செத்தவா பிறந்தவா, எல்லாரும் ஓடுறா. ரயில்ல போகச்சே நாம ஓடின்னு இருக்கோம். ஆனா தந்தி கம்பியும் மரமும் ஓடுற மாதிரி இருக்கோன்னோ, அதே மாதிரி தான் இங்கே. நான் உட்கார்ந்துட்டு இருந்தாலும் ஜன்னலுக்கு வெளியே எல்லாரும் ஓடுறதுனாலே நானே ஓடின்னு இருக்கிற மாதிரி இருக்கு. யாராவது ஒருத்தர் ஓடினா சரிதான், நாமே ஓடினா தானா? இப்ப யாரும் என்னை பார்த்து சிரிக்கிறதில்ல, என்னை வேடிக்கை பார்க்கறதில்ல. ஆனாலும் எனக்கு சில சமயத்துல அவ சிரிக்கிற மாதிரி இருக்கு. என்னை பத்தி அவ ஜன்னலாண்டே உட்கார்ந்துருக்கா உட்கார்ந்துருக்கான்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. யாரு சொன்னா எனக்கு என்ன? எங்க குஞ்சு அப்படியெல்லாம் சொல்லவே மாட்டாள். அவ தங்கம்னா தங்கம். குஞ்சு அதுதான் பாபுவோட ஆம்படையாள். குழந்தைகளை கொண்டு வந்து என்கிட்ட தான் விட்டுட்டு அடுக்களை காரியங்களை பாப்பா. இப்பெல்லாம் நான் ஒரு வேலையும் செய்யறதில்ல. என்னை வேலை செய்யவே விடமாட்டா குஞ்சு. நான் குழந்தைகளை வச்சுன்ற ஜன்னல் வழியா வேடிக்கை காட்டிண்டு இருக்கேன். இல்ல, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். ஜன்னலுக்கு அந்தண்டை தெரியறது எல்லாமே வேடிக்கையாத்தான் இருக்கு. பாட்டி, ஜன்னலண்டை உட்கார்ந்துண்டு என்ன பாக்குற? அடி அம்மா, இது என்ன வேடிக்கை? பாட்டியாமே நான். யாரது? யாரடி நீ? நான் தான் சரோவோட பொண்ணு. ஊர்ல இருந்து நேத்து வந்தேனேன்னு என்ன வக்கணையாய் பேசுறது பாருங்கோ. சரோவுக்கு பொண்ணா? இவ்வளவு பெரியவளா? சரோ வந்து பாபுவோட பொண்ணு. அப்போ நீ குஞ்சுவோட பேத்தியா? அடி அம்மா, ஜன்னலுக்கு இந்த பக்கம் இவ்வளவு வேடிக்கையா நடந்திருக்கு, நான் கவனிக்கவே இல்லையே. குஞ்சு, அடி அம்மா, இங்கே வா ஏன் இந்த வேடிக்கையை சித்த வந்து பாரேன். நான் பாட்டியாமே பாட்டி, உன் பேத்தி சொல்றாடி. குஞ்சு குஞ்சு. முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி கதைகளை கேட்பதற்கு Tamil Saritham சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.